ஹலோ தளபதி ஃபேன்ஸ், எப்படி படம் எப்படி இருக்கு? தரமா இருக்கா? காளி வெங்கட் பிரபு கெரியர்லேயே இப்படி ஒரு படமா அப்படின்னு வாயை பொளக்குற அளவுக்கு இந்த ஒரு படம் இருக்கா அப்படின்றத அந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். தளபதி ஃபேன்ஸ் யாரெல்லாம் வந்து படம் பார்த்தீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ALL iN OnE சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். தளபதி விஜயின் தி GOAT படம் எப்படி இருக்கு, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலி டைட்டில் கால்ல இருந்து ஆரம்பிப்போமா? ஐயோ யோ யோ, அந்த ஹெலிகாப்டர்ல அவர் தொங்குறதும் அதுக்கப்புறம் அந்த கண்ணு சுத்துறதும் காளி தளபதி அப்படின்னு டைட்டில் கார்டே சும்மா செதுக்கியிருக்காப்புலங்க. அந்த மாதிரி மங்காத்தாவுக்கு அப்புறம் இந்த ஒரு படம் நின்று பேசும். காளி இந்த சினி ஃபீல்டவே ஆட்டி படைக்க போகுது இந்த ஒரு படம் அப்படின்றது. இந்த ஒரு படம் வேற லெவலான ஒரு வேற லெவலுங்க, சொல்ல வார்த்தையே இல்லை. அந்த போல வந்து செதுக்கியிருக்காப்புல வெங்கட் பிரபு. ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கேமியோ தாங்க. கேமியோ கேமியோ கேமியோன்னு போட்டு உள்ள அள்ளி போட்டு கொளுத்திருக்காப்புல அக்காளி. வந்து பார்க்கும்போது தானே தெரியுது என்னையா சம்பவம்லாம் இப்படி இருக்கு அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஹாப்பை பொறுத்தளவு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தளபதி அவரோட ஃபேமிலி, த்ரிஷா அண்ட் சன் எல்லாரோட ஒரு ஃபேமிலியாக அவர் வந்து வர்ற விஷயமா இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு படத்தில் வேற லெவலான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காருங்க விஜய். அதாவது நான் சொல்கிறது இளைய தளபதியை. எப்படி இளைய தளபதி வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தரமான ஒரு இறங்கி பண்ணியிருக்காப்புல. அந்த மாதிரி ஒரு லோக்கலான ஒரு ராவான ஒரு கேரக்டர் வந்து பண்ணியிருக்காரு. சும்மா திகட்ட திகட்ட அடிச்சிருக்காப்புலங்க வெங்கட் பிரபு. சும்மா யோ அந்த படம் அப்படின்றது லேக் அப்படின்றது இல்லை. 3 மணி நேரம் படம் லென்த்தாக இருக்குது. இல்லை அங்கங்கே லேக் அடிக்கும் போல் அப்படின்னு நான் கூட நினச்சேன். பட் வேற லெவலில் டைரக்ஷன் வந்து பண்ணியிருக்காரு. அந்த ஸ்க்ரீன் பிளேவும் சூப்பராக வந்து கொடுத்துருந்தாங்க. வேற லெவலுங்க. சாங்ஸ்லாம் வந்து நம்ம வந்து ஏகப்பட்ட சாங்ஸ் வந்து first single, second single, third single, fourth single வரைக்கும் எல்லாம் பார்த்தோம். ஆனால் அந்த ஒரு பிக் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அதுக்கான ஹைப்பே வேறங்க. அந்த ஆடியன்ஸோட அந்த பிக் ஸ்க்ரீனில் வந்து சாங்ஸ்லாம் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஓப்பனிங் சாங் விசில் போடு விசில் போடு விசில் போடு அப்படின்னு சும்மா அலற விட்டாச்சு தேட்டரை. களி தாறு மாறா தெறிக்க தெறிக்க சம்பவம். அதுக்கப்புறம் நம்மளோட பிரபுதேவா சாராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பிரசாந்த் சாராக இருக்கட்டும், எல்லாம் இவங்கெல்லாம் வந்து ஒரு நண்பர்கள். அந்த இதுலேயும் ஒரு ட்விஸ்ட்டை வைக்கிறாப்புல. யோ இங்கேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்குது வாங்கிக்க அப்படின்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட்டை வந்து அங்கே வந்து வைக்கிறாப்புல. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்டர்வல் தெரிக்குதுங்க, தேட்ரு தெரிக்குது. இன்டர்வல் என்னையா இன்டர்வலு ஃபஸ்ட் ஹாஃபுக்கு வந்து 5க்கு 4.5 மார்க் கொடுக்கலாங்க, தரமாக இருக்குது, மாற்றுக்கிறதே கிடையாது. செகண்ட் ஹாஃபை பொறுத்தளவு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா செதற விட்டுருக்காப்புல. அதாவது நம்ம தேட்டரில் அந்த சீட்டோட எட்ஜில் தாங்க உட்காந்து படமே பார்ப்போம், அந்த மாதிரி ஒரு சம்பவம். கிளைமேக்ஸு முக்கியம் பிகிலு, கிளைமேக்ஸுக்காகவே 500 ரூவா 1000 ரூபா கொடுத்து கூட போகலாங்க, அவ்வளோ ஒர்த்து. கிளைமேக்ஸில் ஒருத்தரை வந்து காட்டுறாங்க அந்த பாத்ரூமில், தேட்டரில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சென்னை கிரவுண்டில் சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் சேப்பாக்குனாலே இது தோனி கோட்டையா அப்படின்ற அளவுக்கு ஒரு தரமான ஒரு சீன் வந்து அங்கே வந்து எடுத்திருக்காங்க. அதில் தலை தோனியை வந்து காட்டுறாங்க, ஐயோ நொறுக்கலா காட்டுறாங்க. விஜயகாந்த் சாரை வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து காட்டுறாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா தேட்டரில் விசில் பறக்குது. ஏஐ முறையில் வந்து சும்மா செதுக்கியிருக்காங்க அவரை வந்து. பின்னாடி வந்து we miss captain அப்படின்னு வந்து வரும்போது சும்மா அப்படியே நெஞ்சம் முறியிருச்சுன்னு தான் சொல்லணும், அந்த போல இருந்துச்சு. வாங்க வாங்க கிளைமேக்ஸ்க்கு வாங்க. ஐயோ கிளைமேக்ஸை பற்றி தான் நான் பேசவே போகிறேன், கிளைமேக்ஸை மட்டும்தான் பற்றி பேசுவேன் அப்படின்ற மாதிரி கிளைமேக்ஸில் ஏகப்பட்ட பேர் வராங்க, ஏகப்பட்ட ட்விஸ்ட் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. கிளைமேக்ஸில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தளபதி சொல்லுவார், நீ யார் ஃபேனு அப்படின்னு கேட்பாரு. அப்போ ஒரு பிஜிஎம் வரும் பாருங்க, கடவுளே அஜித்து, கடவுளே அஜித்து அப்படின்னு தேட்டரில் பூரா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோர் அப்படின்றத பற்றி பேசியே ஆகணும். பட் மங்காத்தா அளவுக்கு இல்லைனாலும் ஏதோ பரவாயில்லாமல் போட்டிருக்காப்புல யுவன். பழைய யுவனை வந்து இந்த ஒரு படத்தில் வந்து பார்க்க முடியல. நிறைய கேமியோ வந்து பண்ணியிருக்காங்க, நிறையா பேர் வந்து பண்ணியிருக்காங்க. படத்தை பாருங்க, உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாமல் ட்விஸ்டெல்லாம் வந்து தெறிக்க விட்டுருக்காப்புல, ஏகப்பட்ட ட்விஸ்ட் வந்து இருக்குது இந்த ஒரு படத்தில். கிளைமேக்ஸ்க்காகவே படத்துக்கு போகலாங்க. லாஸ்ட் 20 நிமிஷம் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. தெரிக்கும் மொமெண்ட்ஸ் தான், ஃபுல்லாக விசிலு தாங்க, வேற மாற்றமே கிடையாது அந்த ஒரு படத்தில். பேக்ரவுண்ட் ஸ்கோரு அவ்வளோவா போட்டு அமுக்கலை நம்மளை, ஏதோ அந்த மாதிரி அப்படியே போகிற போக்கில் போகுது. ஆனால் செகண்ட் ஹாஃபில் பயங்கரமாக இருக்குங்க ஸ்கோரு, பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஓரளவு பரவாயில்ல. ஃபர்ஸ்ட் ஹாஃபை காட்டியும் second half okay. Vijay sir கெரியராக இருக்கட்டும், வெங்கட் பிரபு சார் கெரியராக இருக்கட்டும், இந்த ஒரு படம் the greatest of all டைமாக எப்போவுமே இருக்கும், அதில் மாற்றமே கிடையாது. தலைவா எல்லாரும் போய் படத்தை பாருங்க. படத்தை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கிளைமேக்ஸில் அந்த பாத்ரூமில் ஒருத்தரை காட்டுறாங்க, சிஎஸ்கே டிஷர்ட்டை போட்டு. அவர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க friends. Thank you all, thank you.